பின்னங்கள்ல இப்போ பின்னங்கள்ல வினாக்கள் தரோம். 1/2 தர, 3/5 வகுத்தல் 2/7. இந்த வினாவை உங்களுக்கு செய்ய தெரியும் பாட்மாஸ் ஆர்டர்ல. இதே ஒரு வசன கேள்வியா வந்தா எப்படி செய்யணும்னா, நம்ம வந்து வசனத்துல தந்திருக்கிறத பின்னமாக மாற்றணும். அந்த ஸ்கில் தான் நம்ம இப்போ இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டும். சரியா? வசனத்துல தந்திருக்க விடயத்தை பின்னமாக மாற்ற போறோம். கேக் தயாரிக்க 50 கிலோகிராம் மா வாங்கப்பட்டது. அதில் 3/5 பங்கு பயன்படுத்தப்பட்டது. எஞ்சிய மாவின் திணிவை காண்க. ஓகே, முதல்ல எஞ்சிய மாவை கண்டுபிடிக்கணும்னா எவ்வளவு பயன்படுத்தணும்னு கண்டுபிடிக்கணும் தானே. அதுதான் முதலாவது. முதலாவது எழுதிக்குவோம். பயன்படுத்தப்பட்ட மா. பயன்படுத்தப்பட்ட மா 50 கிலோகிராம் வாங்கி இருக்கிறாங்க. சரியா? அந்த 50 கிலோகிராம்ல எவ்வளவு பயன்படுத்தப்பட்டுள்ளது? பயன்படுத்தப்பட்டுள்ளது பார்த்தீங்கன்னா 50 கிலோகிராமில் 3/5 பங்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஆகவே இதன் பாருங்க 50 கிலோகிராமின் 3/5 பங்கு, 50 கிலோகிராமின் 3/5 பங்கு தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுதான் தரப்பட்டுள்ள தரவை பின்னமா மாற்றியிருக்கும். 50 கிலோகிராமின் 3/5. ஆகவே 50 கிலோகிராம் இன்னுன்னா பெருக்கல் தானே. 3/5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5ஐயும் 50ஐயும் சுருக்கலாம். 5ஐயும் 50ஐயும் சுருக்கலாம். ஓர் 5 5, ஓர் 5 5, 10 தடவை 5 50. இதற்கடுத்து பெருக்குனோம்னா 10 30, சாரி 10 3 30. 10 3ஆல பெருக்கும் போது 30 கிலோகிராம். ஓகே, ஒட்டு மொத்தமா 50 கிலோகிராம் வாங்கியிருந்தாங்க. அதுல 30 கிலோகிராம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏன்னா பயன்படுத்தப்பட்டுள்ள பின்னம் தெரியும் தானே, அதனை வைத்து பின்னமாக மாற்றி நம்ம கண்டுபிடிக்கிறோம். 30 கிலோகிராம் பயன்படுத்தி இருக்காங்க. இப்போ கண்டுபிடிக்க போறோம் எஞ்சிய மா. எஞ்சிய மா என்ன செய்யணும்? மொத்தம் 50 கிலோகிராம்ல பயன்படுத்தப்பட்ட மா எவ்வளவு? 30 கிலோகிராம் தானே. இதை கழித்தீங்கன்னா எஞ்சிய மா 20 கிலோகிராம் என கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யுதுன்னா பின்னங்களோட வசன கேள்வி வந்தாலே அது ஒரு பெரிய கஷ்டமா எடுத்துடுறது. அவ்வளோ கஷ்டமான விடயமே இல்லை. நீங்க அந்த பின்னத்தை வாசித்து, சரியா, கேள்வியை வாசித்து அதை பின்னமாக மாற்றும் போது விடைய செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, ஆரம்பத்துல இருந்து ஒரு குயிக்கா பார்ப்போம். கேக் தயாரிக்க 50 கிலோகிராம் மா வாங்கப்பட்டது. அதில் 3/5 பயன்படுத்தப்பட்டது. இப்ப பயன்படுத்தப்பட்டது பாருங்க, இதுல இருந்து 50 கிலோகிராம்ல 50 கிலோகிராம் 5 பேக்கா வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு யோசித்தோம்னா, சரியா, 50 கிலோகிராம் 5 பேக்ஸ்ல வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுல நம்ம 3 பேக் மட்டும் பாவிச்சிட்டோம். மிகுதி 2 பேக் மிகுதியா இருக்கு. மிகுதி 2 பேக் மிகுதியா இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த செய்கவழி செய்யணும். 50 கிலோகிராம் இன் அடுத்தடுத்த கேள்விகள் செய்யும் போது ஏன் இங்க இன் போடுறோன்றது உங்களுக்கு விளங்கும். 50 கிலோகிராமின் குறிப்பிட்ட பின்னம் இதுதான் மொத்தம், அதன் குறிப்பிட்ட பின்னம். அப்படின்னா இது சுருக்கும் போது பாருங்க, இன் பெருக்கலா மாறிடும். 3/5, 50ஐயும் இதையும் சுருக்கலாம். சில நேரம் நமக்கு இதுக்கு பகுதி எண்ணே இல்லை அப்படின்னு யோசிச்சோம்னா பகுதி எண் நம்ம ஒன்றா கொடுத்து கொள்ளலாம், எந்த ஒரு குழப்பமுமே இல்லை. பகுதி எண் அவருக்கு எந்த பகுதியுமே இல்லை தானே, அதனால 1 அப்படின்னு எழுதி கொள்ளலாம். இதற்கடுத்து சுருக்கக்கூடிய பெருமானங்கள் இரண்டையும் சுருக்கின பிறகு 30 கிலோகிராம்னு வருது. விடை வந்து 30 கிலோகிராம். 30 கீழ் 1 அப்படின்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எந்த ஒரு பின்னத்தையும் ஒன்றால் வகுக்கும் போது தொகுதி எண் அதே பெருமானத்தை கொள்ளும். 30 கிலோகிராம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எஞ்சியமா 50லிருந்து பயன்படுத்தப்பட்ட 30 கழித்தோம்னா மிகுதி 20 கிலோகிராம்.